ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரயிலில் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை வைத்து ரிசர்வேஷன் கோச்சில் பயணம் செய்ய முடியுமா? ஆம், பயணம் செய்யலாம். எப்படி? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்எல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜென்ரலாக உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் ஐஆர்சிடிசி ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி உள்ளே போவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆப் மூலிமா டிக்கெட் புக் பண்ண உள்ளே போங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் சென்னையிலிருந்து சேலத்துக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரெயினில் போயிட்டு புக் டிக்கெட்டில் போயிட்டு சர்ச் பண்ணுறீங்க. ஃப்ரம்மில் வந்து எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல், டூவில் வந்து சேலம் ஜங்ஷன் கொடுக்குறோம். கொடுத்துட்டு ஒரு டேட்டு போட்டுட்டு கிளாஸஸ் வந்து ஆல் கிளாஸஸ்ஸு, கோட்டா வந்து ஜென்ரல் கோட்டா, அதெல்லாம் சர்ச் பண்ணுறீங்க. சர்ச் பண்ணின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ட்ரெயின் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு எக்ஸ்பிரஸ் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆலப்பி super fast express sleeper class open பண்ணால் வெயிட்டிங் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் இருக்குது. இந்த வெயிட்டிங் லிஸ்ட் ஹண்ட்ரடில் நீங்கள் இப்போ டிக்கெட் புக் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டிக்கெட் புக் பண்ணால் உங்களுக்கு சப்போஸ் டிக்கெட் ஆர்ஏசியில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ரிசர்வேஷன் கோச்சில் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டோட அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடும். அறுபது ரூபா புக் பண்ண சார்ஜஸ் வந்து ஒரு எடுத்துக்குவாங்க. அறுபது ரூபா ப்ளஸ் சர்வீஸ் டேக்ஸ் எடுத்ததுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் வந்து உங்கள் நீங்கள் எந்த அமௌண்ட்லேருந்து நீங்கள் ஜிபே இல்லை கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மூலிமா பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா அமௌண்ட்டு, அந்த அக்கௌண்ட்டுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி வந்து ட்ராவல் பண்ண முடியாது. நீங்கள் இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு ஏதாவது ஒரு ஜங்ஷன் அல்லது ரயில்வே ஸ்டேஷன் அங்கே போயிட்டு கவுண்டர் டிக்கெட்டில் எட்டு மணிக்கு காலைல ஓப்பன் ஆகும். காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு ரிசர்வேஷன் டிக்கெட் அப்படின்றதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணணும். வண்டி நம்பரு, வண்டி நேமு, எந்த இடத்துல ஏறுறீங்க, எங்கே இறங்குறீங்க, அதாவது போர்டிங் பாயிண்ட்டு, அதெல்லாமே தெளிவாக எழுதிட்டு வண்டியோட நம்பர்லாம் கரெக்டாக எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை பேர் ட்ராவல் பண்ணுறீங்க, அவங்களுடைய பெயர், மேலா ஃபீமேலா, அவங்களுடைய ஏஜ் என்ன, எல்லாம் கரெக்டாக எழுதி முடிச்சுட்டு கீழே வந்து உங்களுடைய எதில் ஸ்லீப்பரில் வந்து அப்பர் கோச்சா இல்லை லோயர் பர்த், அப்பர் பர்த்தா, லோயர் பர்த்தா, மிடில் பர்த்தா, சைடு அப்பரா அப்படின்றத டிக் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய சைன் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னு வச்சாங்களேன், மேனுவலாக டிக்கெட் கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சார்ஜ் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையிலேருந்து சேலத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்னா அங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷனில் அதே இரநூத்தி ஐம்பத்தஞ்சு தான் வாங்குவேன். ஆனால் ஐஆர்சிடிசி ஆப் மூலிமா புக் பண்ணி வச்சாங்களேன், கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மூலிமா பண்ணால் பதினாறு ரூபா எக்ஸ்ட்ரா போகும்.
ஜிபே மூலியமாக பண்ணீங்கன்னா பன்னெண்டு ரூபா போகும். ஸோ இதனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜும் வரும். ஆனால் நீங்கள் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தால் அவங்க ரிசர்வேஷன் பண்ணாது, ஆர்ஏசி உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைச்சிரும். சப்போஸ் ஆர்ஏசியும் கிடைக்காத பட்சத்தில் சில டைமில் வந்து அதிக வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்ஏசி சப்போஸ் கிடைக்கலைன்னா, உங்களுக்கு ஆர்ஏசி கிடைக்கலனா நீங்கள் ரிசர்வேஷன் கோச்சில் கண்டிப்பாக ஏறிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் கவுண்டரில் டிக்கெட் எடுத்தனால உங்களுடைய அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ண முடியாது. அதுக்காக மேக்சிமம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்ஏசி டிக்கெட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. இன்கேஸ் அரேஞ்ச் பண்ண முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து ட்ரெயின்லேயே ரிசர்வேஷன், அதாவது எந்த ஸ்லீப்பர் கோச்னாலும் ஏறிட்டு உங்களுக்கு இடம் இருந்தால் கீழே உட்காந்துக்கலாம். ஏன்னா அன்ரிசர்வ்டில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும் அன்ரிசர்வ்டில். அதில் ஏறி நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஸ்லீப்பர் கோச்சில் ஏறி ஏதாவது இடத்துல உட்காந்துக்கலாம். அதாவது கீழே எங்கேயாவது சப்போஸ் இறங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ட்ரெயினில் இறந்துமே ட்ரெயின் அவங்கள அவங்க என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ரயில்வே டிக்கெட் கலெக்டர் இல்லைன்னா டிக்கெட் செக்கர்னு சொல்லுவாங்க. செக்கர் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட உங்களோட டிக்கெட் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அரேஞ்ச் பண்ண பட்சத்தில் நீங்கள் அந்த ஸ்லீப்பர் கிளாஸில் எங்கேனாலும் உக்காந்துக்கலாம் கீழே. ஸோ உங்களுக்கு இது ஈஸியானது தான். நீங்கள் ரிசர்வேஷன் கோச்சில் ட்ரெயினில் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை வைத்து ரிசர்வேஷன் கோச்சில் டெஃபினட்டாக நீங்கள் வந்து பயணம் செய்யலாம். அதுவும் வந்து ட்ரெயினில் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் வச்சு ரிசர்வேஷன் கோச்சில் எப்படி பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்ஏசி கிடைச்சிரும். கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் அங்கே ஏதாவது ஒரு இடத்துல ஸ்லீப்பர் கோச்சில் ஏறி நீங்கள் ட்ராவல் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.